விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கும்போது, பொதுவாகவே இந்த மூன்று வருட ப பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும், அதற்கு நாம் எப்போது எப்படி தன்னை பாதுகாத்துக்க வேண்டும், பாதகமான சூழ்நிலையா சாதகமான சூழ்நிலையான முன் ஏற்பாடுகளாக முன் எச்சரிக்கையாக சில விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிறதும், வரப்போகின்ற விஷயத்தை பணம் பார்க்கும்போது தான் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ப்ரிப்பேரிங் ஸ்டேஜில் நீங்கள் இருப்பீங்கிறதுக்காக தான் இந்த நெக்ஸ்ட்டு த்ரீ இயர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுக்குறேன். இந்த அடுத்த மூன்று வருடங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தையும் அதிர்வலைகளும் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றின முழு விவரமான காணொளி. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டு இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். இந்த முழு பதிவை ஒரு ஃபாரினர்ஸோ ஃபாரின் வெளிநாட்டில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் இந்த இந்த ராசி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு கோல்சார பலன்களும் திசாபூத்தி அடிப்படையிலான பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் கிடைக்கும். அதற்குரிய வழிபாடுகள் மற்றும் உங்களுடைய இந்த ஆண்டு முழுக்க எப்படி இருக்கும் அந்த ஆண்டு முழுக்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி முழுக்க விவரமாக சொல்லியுள்ளேன் துல்லியமாக. இது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தனுசு ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட போகிறார். இப்போ தான் சனி மூணாம் இப்போ தான் ஏழரை சனி முடிச்சுட்டு வரவங்க அதுக்குள்ளேயே அர்த்தாஷ்டம சனியான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இருந்தாலும் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கிரகநிலைகள் மாற்றத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ராகு வந்து நாலாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றது தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும், கேது பத்தாம் இடத்துல தொழிலேருந்து பாக்கியத்தை ஒன்பதாம் கேதுல வருது. குரு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துல ரோக குருவாக இருக்கிறவர் கலத்திர குருவாக வரார். சரி, இந்த காலகட்டத்தில் சனி எப்படி என்ன பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, கண்டிப்பாக சனி வந்து நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது, இப்போ தாங்க ஏழரையை முடிச்சுட்டு வந்தேன், அதுக்குள்ளே இன்னொரு ஒரு சனியா அர்த்தாஷ்டம சனியா அப்படின்னு நீங்கள் அழுத்துக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் தனுசு ராசிக்காரங்க நல்ல செய்தியும் இருக்குது. இது முழுக்க பாருங்கள், வீடியோ முழுக்க.
இந்த அர்த்தாசிரம சனி வந்து அர்த்தாசிரமம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தாய் வழியில் ஒரு சில இடர்பாடுகளை கொடுக்கும். வீடு மனை வாங்குறதுல ஒரு தடை கொடுக்கும், அவ்வளோதான். ஒரு சில தலைவலி கொடுக்கும், அது மாதிரி வயிற்று வலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஒருத்தங்க நெஞ்சு பக்கு இரு அடி வயிறு மேல் வயிறு இதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும். இது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வெ வெளியே போகிறது இந்த காலகட்டத்தில் ஊர் மாறுறது, அட்லீஸ்ட்டு ஊர் மாறுறது, இல்லை இடம் மாறுறது, வெளிநூர் மாறுறது, வெளிநாடு மாறுறது, இல்லை மினிமம் ஒரு வீட்டை மாற்றுறதாவது கண்டிப்பாக நடக்கும். இந்த அர்த்தாசிரம சனி என்ன பண்ணும், அதை விட பண்ணுறதோட அதை பார்க்குற பார்வை பார்வைக்கு தான் பலன் அதிகம். ஆறு பத்து உங்களுடைய ராசிக்கும் பார்க்குறார் அப்படி சனி. அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி தொழில் வகையில் கவனமாக முடிவெடுக்கணும். ராசிக்காரங்களே சனி பார்க்குறார் அப்படிங்கும்போது சில தேவையில்லாத பிரச்சனைகள், உங்கள் செல்வாக்கை சிதைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சனி அங்கே பார்க்குறார். சரிங்க, அப்புறம் ராகு என்ன பண்ணுவார், மூணாம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய புது முயற்சியில் பிரம்மாண்டமாக காட்டுவார். ஆனால் அது தடைக்கு பிறகு நடக்கும், தடை கொஞ்சம் வரும். வெற்றி அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். அப்போ நான் என்ன தான் எங்களுக்கு நல்லது இருக்குது. கேது ஒன்பதாம் இடத்துல வரார், பாக்கியத்தை கெடுக்கிறார். அப்போ அந்த வருஷம் உள்ளக்க எங்களுக்கு நல்லது நடக்குமா? குரு வரார். குரு ரோக குருலேருந்து இப்போ கலத்திர குருக்கு வர்றதுன்னா திருமண தடை ஆகணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும். வயசு சின்ன வயசுக்காரங்களுக்கோ இல்லை லேட் மேரேஜோ இல்லை டிவோர்ஸ் ஆகி மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் ஆகும். அது ஒரு சுப நிகழ்வு, நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வு. அது மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் வழியில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். லைஃப் பார்ட்னர் வழியில் ஒரு விஷயம் கிடைக்கும். இந்த நாலாம் இடத்து சனி, மூணாம் இடத்து ராகு, ஒன்பதாம் இடத்து கேது இருந்தாலும் குரு காப்பாற்றுவார். சரி, ஏழாம் இடத்துல கலத்திரம் இருக்குது, ஓகேங்க மேடம், பிஸ்னஸ் பார்ட்னர்னாலும் ஓகே, அவ்வளோதானா? பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம். பதினோராம் இடத்தை பார்க்குறார், லாபத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் கொடுத்தே ஆவார். தொழிலில் பிரச்சனை இருந்தாலும் லாபத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்து சமசப்தமாக உங்கள் லக்னத்தையே பார்க்குறார். அப்போ இவர்கள் கல்யாணம் ஆகும், திருமணம் ஆகும். திருமணம் மட்டுமா ஆகும், சொல்லு செல்வாக்கு எல்லாம் சனி பார்க்குறார் இல்லையா, அது குரு பார்க்க கோடி நன்மைகள் கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அப்போ உங்கள் ராசியை சனி பார்க்கும்போது இது குருவும் பார்க்கறதுனால அந்த லக்னக்காரங்களுக்கு வர பிரச்சனைகள் தடைப்பட்டு நன்மை பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். குரு அப்புறம் மூணாம் இடத்தை பார்க்குற உபஜயஸ்தானத்தை பார்க்குறார். நண்பர்களால் இனம் மொழி தெரியாத இன்னொருத்தரால், மூணாவது நபர்களால் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கொடுப்பார். இளைய சகோதரர்களால் வெற்றிகள், மூத்த சகோதரர் பதினோராம் இடத்தையும் பார்க்குற மூத்த சகோதரனாலையும் உங்களுக்கு நன்மை ஏற்படும். இப்படி பல வகையில் உங்களுக்கு வெற்றியை இந்த குரு கொடுக்க காத்திருக்கார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தனுசு ராசிக்காரங்க ஏற்கனவே சோர்வாக இருக்க ஒரு நல்ல விஷயம் சொல்லணுன்னா, குரு உங்களுக்கு நல்லா ரோக குருவிலேருந்து கிளத்திர குரு வரும்போது இந்த சனி பார்வை, அது ராகு கேதுவோட பிரச்சனையெல்லாம் அவரே பார்த்துறதுனால இந்த காலகட்டம் சுபிட்சமான காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதே சனி நாலாம் இடத்துல ராகு கேது மூன்று ஒம்போதாம் இடத்துல இருக்கார். குரு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக வரும்போது பிரச்சனை பாதிப்பு இருக்குமா? அர்த்தாஷ்டம சனி வேற இருக்குது, அஷ்டம குரு வேற வருது, இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடத்துல வந்தாலும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கண்டிப்பாக உண்டு. பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகன்ற அடிப்படையில் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயங்கள் ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது உயிர் பெறக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்தை பார்த்தா சொத்து சுகங்கள் சேரும், பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஓடும், நல்ல பலன்கள் உங்களோட தாயார் வழியில் கிடைக்கும். சொந்த பந்தங்களால் அவமானப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லது நடக்கும். கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பெறும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி நாலாம் இடத்துல இருக்கிறார். அடுத்தது அஞ்சாம் இடத்துக்கு போவார். ராகு மூணாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும், ராகு ரெண்டாம் இடத்துலையும், கேது எட்டாம் இடத்துலையும், குரு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கிய குருவாக வரார். இந்த காலகட்டமும் யோகமான காலம் தனுசுக்கு. குரு ஒன்பதாம் இடத்துலேருந்து தன்னுடைய பார்வை பலத்தின் அடிப்படையில் உங்கள் லக்னத்தையும் பார்க்குறார், உங்களுடைய மூணாம் இடத்தை உபஜய ஸ்தானத்தையும் பார்க்குறார், ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். பாக்கிய குருவாக வரும்போது அதி அதிகமான பாக்கியத்தை கொடுப்பார். இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை கெடுத்தார் பார்த்தீங்களா? இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குடும்ப வகையில் தனத்திலையும் பொருளாதாரத்திலையும் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் இந்த எட்டாம் இடத்துக்கு கேது ஒரு சில தடைகளையும் கொடுத்துருப்பார், அஷ்டம கேது. ஆனால் அந்த ஒன்பதாம் குரு பார்வை, குரு வேற ஊருக்கு பூர்வீக வழி பூர்வீக சொத்துலேருந்து பூர்வீக இடத்துலேருந்து மாற்றி வருவீங்க. இந்த பார் மாற்றி வர்றவங்களுக்கெல்லாம் ராஜயோகம் இந்த காலகட்டத்தில். அட்லீஸ்ட் வீடாவது மாற்றுவீங்க. ராசியே பார்க்குறாரு அப்படிங்கிற சொல்வாக்கு செல்வாக்கு நிறையும். புது முயற்சிகளில் வெற்றி கொடுக்கும். அனைத்து வகையிலும் நண்பர்கள் உறவினர்களால் ஒரு சில மாற்று விஷயம், மாற்று மதத்தில் இல்லை மாற்று பாலினத்தினரிடம் நண்பர்கள் வழியில் இளைய சகோதரர்கள் நல்ல ஒரு கொடுப்பினைகள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல புத்திர பாக்கியம் கொடுக்கும். ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டிலாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருபத்தி ஏழும் ஒரு சூப்பரான வருஷம் தனுசு ராசிக்கு சொல்லலாம். அதே மாதிரி தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கேது திசை நடக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேது ஒன்பதாம் இடத்துல பாக்கிய தடையை பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலும் இருபத்தாறுலேயும் பாக்கியத்தை தடை கொடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கேது திசை நடந்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில கண்டங்கள், மாங்கல்ய தோஷம், அசிங்கம், அவமானம் ஏற்படக்கூடியவங்களுக்கு கேது திசை நடக்கிறவங்களுக்கு நடக்கும். அடுத்து சுக்கிர சூரிய சந்திர செவ்வாய் திசை பொதுவாகவே அர்த்தாசிரம சனிங்கிறதுனால ஆகாத திசை ஏற்படும். ஆகாத திசைன்னு சொல்லலாம். உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள், விபத்துகள், கண்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இது சுக்கிர சூரிய சந்திர செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி பலனாக கொடுக்கும், ஒவ்வொரு மாதிரி நெகட்டிவிட்டி கொடுக்கும். ராகு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூணாம் இடத்து ராகு வெளிநாடு கூடிய பிறமொழி பழக்க வழக்கங்களில் ஜாகிரதையாக இருக்கணும். இளைய சகோதரர்களில் பிரச்சனை ஏற்படும், பிரச்சனை கொடுப்பார். யோக ராகுவாக இருந்தால் ஐம்பது பர்சன்ட் வந்து நன்மையை கொடுப்பார், ஐம்பது பர்சன்ட் தீமையை கொடுத்துருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தன குடும்ப வாக்கில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. அடுத்தது குரு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமண வாழ்க்கை, சொய் செய்தொழிலில் லாபம், உத்தியோகத்தில் உயர்வு பதவி, ராசிக்காரங்க அனைத்து வகையிலுமே சுபிட்சம் ஏற்படக்கூடியதாகவும், வெளிநாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள், நண்பர்களால் ஆதாயம் அப்படிங்கிறதுலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு திசை நடக்கிறவங்களுக்கு நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் எட்டில் குரு அஷ்டமத்தில் குரு வரும்போது பொருளாதார சிக்கல், விரயம் விரயம் சுப விரயமாக ஆகுறது, தன குடும்ப வாக்கில் நன்மை, நாலாம் இடத்துல சுபிட்சம் அப்படின்னு சனி வரும்போது ஒரு தொந்தரவு சரியாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பாக்கிய குருவாக இருக்கும்போது லக்னக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு நன்மை ஏற்படும். புது முயற்சியில் வெற்றி, புத்திரத்தால் சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே குரு வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடியிலேருந்து மீண்டு வருவீங்க. எத்தனை முறை உங்களால் வியாழக்கிழமை போக முடியுதோ குரு ஹோரையில் போய் விளக்கேற்றுங்க, நல்ல பலன்கள் இருக்குது. குரு ஹோரை எப்படி பார்க்குறது? கேலண்டருக்கு பின்னாடியே இருக்குது குரு ஹோரை என்ன டைமிங் அப்படிங்கிறது பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.